இந்த வருடத்திலே உண்மையிலே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு நாங்கள் நன்றி சொல்ல வேண்டும் வடக்கு கிழக்கு பூராகவும் மக்களுக்கு மிக சுதந்திரமான முறையிலே தங்களுடைய அஞ்சலிகளை செலுத்துவதற்கான வாய்ப்பை இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வழங்கியிருக்கின்றது வடகு கிழக்கு பூராவும் மக்கள் தங்களுடைய இழந்த எங்களுடைய மண்ணுக்காக இழந்த உறவுகளை நினைவு கூறும் முகமாக பல நிகழ்வுகளை ஏற்பாடு செய்து மிக சுதந்திரமான முறையிலே அந்த நிகழ்வுகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் இன்று கார்த்திகை இருபத்தி ஏழு மாவீரர் தினம் இது மாவீரர் வாரம் இந்த வாரத்திலே உண்மையிலே என்னுடைய மண்ணுக்காகவும் மண்ணினுடைய விடுதலைக்காகவும் தமிழ் மக்களுடைய எதிர்காலத்துக்காகவும் தங்களை தியாகம் செய்த அனைத்து மாவீரர்களுக்கும் இந்த உயரிய சபையிலே நான் முதலாவது அஞ்சலி செலுத்த விரும்புகிறேன் உண்மையிலே இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுடைய இரண்டாவது வருடம் அதாவது தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்ததுக்கு பிற்பாடு மாவீரர் தினம் வந்திருக்கும் இரண்டாவது முறை கடந்த வருடம் இருந்தது இந்த வருடம் இருக்கின்றது இந்த வருடத்திலே உண்மையிலே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு நாங்கள் நன்றி சொல்ல வேண்டும் வடக்கு கிழக்கு பூராகவும் மக்களுக்கு மிக சுதந்திரமான முறையிலே தங்களுடைய அஞ்சலிகளை செலுத்துவதற்கான வாய்ப்பை இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வழங்கியிருக்கின்றது வடகு கிழக்கு பூராவும் மக்கள் தங்களுடைய இழந்த எங்களுடைய மண்ணுக்காக இழந்த உறவுகளை நினைவு கூறும் முகமாக பல நிகழ்வுகளை ஏற்பாடு செய்து மிக சுதந்திரமான முறையிலே அந்த நிகழ்வுகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் இருந்த போதிலும் அரசாங்கத்திலும் ஒரு வேண்டுகோளை முன்வைக்க வேண்டும் வளமையாக இப்படித்தான் அரசாங்கங்கள் வரும் பொழுது வந்த முதல் இரண்டு வருடங்களிலே அனுமதி அளிப்பார்கள் அதனைத் தொடர்ந்து அந்த இரண்டு வருடங்களிலே அந்த அஞ்சலி செலுத்துவர்களை அந்த அந்த நிகழ்வுகளை முன்னிட்டு ஏற்பாடு செய்கிறவர்களை அடையாளம் கண்டு கடைசி இரண்டு வருஷத்துக்குள்ளே அவங்களுக்கு சிறை தண்டனை வழங்குவதும் பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழே கைது செய்கிறதும் பயங்கரவாத பிரிவினால் விசாரணை செய்கிறதும் நடந்திருக்கின்றது அந்த வகையிலே உங்களுடைய ஆட்சி காலத்திலே நீங்கள் இந்த இது முதல் இரண்டு வருடத்திலே நடந்து கொள்கிற போலவே அந்த தே அரசியல் காரணங்களுக்காக போராடி உயிரிழந்த அந்த மக்களுக்கு அந்த அஞ்சலி செலுத்துவதற்கு அந்த தந்திருக்கிற வாய்ப்புக்காக இந்த இடத்துல நான் நன்றி சொல்லணும் அதே போலதான் இன்று மிக முக்கியமான ஒரு விவாதம் நீர்ப்பாசன திட்டங்கள் விவசாயம் மகாவலி போன்ற மிக முக்கியமான அமைச்சிகள் இன்று இந்த அமைச்சினுடைய அமைச்சினுடைய விவாதம் குழுநிலை விவாதம் நடந்து கொண்டிருக்கு அந்த வகையிலே தான் நான் நினைக்கிறேன் எங்களுடைய விடுதலை போராட்டம் என்று ஒன்று இன்று இந்த இத்தனை ஆயிரம் மாவீரர்களை நாங்கள் இந்த மண்ணிலை விதைத்து விதைக்க வேண்டிய காரணமாக வந்தது மிக முக்கியமான அதிலே ஒரு மிக முக்கியமான ஒரு காரணம் அந்த காலப்பகுதியிலே ஆட்சியாளர்கள் செய்த குடியேற்ற திட்டங்கள் அது உண்மையிலே நீர்ப்பாசன திட்டங்களை மறைமுகமாக தான் இந்த குடியேற்ற திட்டங்கள் உருவாகினார் உருவாக்குனார்கள் அம்பாறை என்ற ஒரு மாவட்டமே இருக்கவில்லை அம்பாறை என்ற ஒரு மாவட்டம் ஒரு சேனநாயக்க திட்டம் கல்வியா திட்டம் போன்ற திட்டங்களை உருவாக்கி அந்த திட்டங்களின் ஊடாக அந்த பிரதேசத்தில் இருக்கிற மக்களுக்கு முன்னுரிமை வழங்காமல் வேறு பிரதேசங்களில் இருந்து மக்களை குடியேற்றி அந்த வடகு கிழக்கிலே நிலப்பெற வடகு கிழக்கிலே இந்த டெமோக்ரஃபி அதாவது அந்த இருக்கிற மக்களுடைய வீதாசாரத்தை மாற்றி அமைக்கிறது அமைத்தது ஒரு விடுதலை போராட்டம் முன்னெடுக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்தது அந்த வகையிலே இன்று அவ்வாறான ஒரு முக்கியமான ஒரு விவாதம் இருக்கும்படினாலே அந்த மாவீரர்களுடைய அவங்களுடைய அவர் அவங்களுடைய தியாகங்களுக்கு ஒரு மக்கள் பிரதிநிதியாக நாங்கள் நீதி வழங்குவதாக இருந்தால் அவங்களுடைய இலக்கு ஆக குறைந்த பட்சம் இன்று போராடியது தமிழ் தனி நாடுக்காக ஆனால் இன்று நாங்கள் ஒரு ஒரு இலங்கைக்குள்ளே ஒரு அரசியல் தீர்வை நோக்கி நாங்கள் பயணிக்கிறது குறைந்த பட்சம் அதையாவது நாங்கள் சாதிக்க வேணும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக ஒரு மக்கள் பிரதிநிதியாக நான் நினைக்கின்றேன் நாங்கள் ஒரு குழப்பமான சூழல் மக்களுக்கு அஞ்சலி செலுத்த விடாமல் அரசாங்கம் குழப்பிக்கொண்டு மக்களை அச்சுறுத்தும் போதெல்லாம் பாராளுமன்ற அமர்வுகள் இருந்த பொழுதும் கூட நாங்கள் அந்த இடத்திலே நின்று மக்களோட மக்களாக நின்று அந்த அஞ்சலி நிகழ்வுகளை கலந்து கொண்டு நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இருபத்தி நாலாம் இருபத்தி மூன்றாம் ஆண்டிலே நான் நினைக்கின்றேன் தரவையிலே நாங்கள் அந்த துயிலுமில்லத்திலே நாங்கள் அஞ்சலி செலுத்த போல போன பொழுது போலீஸார் ஆறு மணி அளவில் வந்து அந்த பதாகைகளெல்லாம் பிச்சு அந்த எல்லாம் பிச்சு அதில் எல்லாத்தையும் மகட்டி வயசான தாய்மாரை தாக்கி அதிலே இருந்தவர்களை கைது செய்து அவ்வாறான ஒரு நெருக்கடியான சூழலில் இருந்த பொழுது நாங்கள் களத்திலே நின்று அந்த மக்களோட மக்களாக நின்று நாங்கள் அந்த அஞ்சலி நிகழ்விலை நாங்கள் கலந்து கொண்டிருக்கோம் ஆனால் இன்று ஒரு சுதந்திரமான முறையிலே மக்களுக்கு அரசாங்கம் இந்த அஞ்சலி செலுத்துவதற்கு வள வழங்கியிருக்கும் பொழுது ஒரு மிக முக்கியமான ஒரு அமைச்சினுடைய விவாதம் நீர்ப்பாசனம் அமைச்சு நீர்ப்பாசன அமைச்சினுடைய விவாதம் நடைபெறும் பொழுது நான் நினைக்கின்றேன் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இந்த பாராளுமன்றத்தில் இருந்து எங்களுடைய மக்களுடைய அந்த நியாயமான அந்த மாவீரருடைய அபிலாசைகளை நாங்கள் அடையக்கூடிய வகையாக எங்களுடைய நேரத்தை நாங்கள் பயன்படுத்த வேண்டும் என்ற நிலப்பாட்டிலே நான் இருக்கும்படினால் தான் இன்று இந்த விவாதத்திலே மிக முக்கியமாக கலந்து கொள்கின்றேன் கௌரவ அமைச்சரவர்களே எங்களுடைய மண் எங்களுடைய மண் தான் எங்களுடைய பிரதானமான சொத்து எங்களுடைய வடக்கு கிழக்கிலே நாங்கள் ஒரு இன்டர்னல் ரைட் ஃபார் செல்ஃப் டிட்டர்மினேஷன் நாங்கள் இன்டர்னல் ரைட் ஃபார் செல்ஃப் டிடெர்மினேஷன் என்றதை கோருவதாக இருந்தால் எங்களுடைய எக்ஸ்டர்னல் ரைட்டாக இருந்தாலும் சரி இன்டர்னலாக இருந்தாலும் சரி எங்களுடைய மண் மிக முக்கியமான ஒரு விடயம் அதாவது எங்களுடைய நிலம் இந்த நிலத்தை அபகரிப்பு செய்வது அரசாங்கம் உங்களுடைய கௌரவ லால்காந்த் அமைச்சர் இருக்கின்றார் உங்களுடைய அமைச்சு தான் இந்த நிலத்தை பறிக்கிறதிலே மிக முக்கியமான ஒரு பங்க அங்கம் வகிக்கும் ஒரு அமைச்சு உதாரணமாக சொல்ல போனால் உங்களுடைய அமைச்சிக்கு கீழே வரும் மகாவேலி அதிகார சபை மகாவேலி அதிகார சபையானது இன்று வரைக்கும் வடக்கு கிழக்கு மகாவேலி மகாவேலி திட்டத்தின் ஊடாக ஒரு சொட்டு தண்ணி கூட வரவில்லை ஒரு ஒரு நாட் சிங்கிள் ட்ராப் ஆஃப் கம் டு நார்த் அண்ட் ஈஸ்ட் த்ரூ த மகாவேலி ஸ்கீம் பட் லேண்ட் பட் கவர்மெண்ட்ஸ் டேக்கன் ஓவர் லேண்ட் அண்டர் த கைஸ் ஆஃப் டு கிரியேட் ஸ்கீம்ஸ் இட் இட்இஸ் அண்டர் கவர்மெண்ட் அன்பார்ச்சுனேட்லி கௌரவ அமைச்சரே நிலம் தான் மிக முக்கியமானது நான் என்னுடைய உரையில சொல்லியிருந்த நான் மகாவலி அதிகார சபை இன்று மகாவலி பீவலயம் என்ற பெயரிலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே நான் இன்று திலகநாதன் பாராளுமன்ற உறுப்பினர் பேசிய பொழுது சொல்லியிருந்தார் மகாவலி அதிகார சபை வந்து ஆயிரத்தி இருநூறு ஏக்கர் ஏதோ காணி மேய்ச்சல் தரைக்கு வழங்குவதாக மயிலத்தமடு மாதவனை பணியாளர்கள் போராட்டத்திலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் எழுநூறு எழுநூத்தி ஐம்பது நாட்களையும் அதிகமாக ஆயிரத்தி இருநூறு ஏக்கர் இருக்கிறதுக்காக இல்லை அந்த மகாவலி அதிகார சபை வர முதலே இருந்து அந்த நிலங்கள் பூர்வீகமாக மேற்றத்தரையாக பயன்படுத்தப்பட்ட நிலங்கள் மகாவே அதிகார சபை வந்த அந்த நிலங்கள் சொந்தம் மகாவே அதிகார சபைக்கு இருந்தது ஆனால் அந்த அதை மொத்தமாக ஏழாயிரம் ஏக்கர் அந்த அந்த பணியாளர்கள் தேவை இருக்கின்றது ஐந்து லட்சத்துக்கு அதிகமான கால்நடைகள் வைத்திருக்கிற அந்த பணியாளருக்கு ஏழாயிரம் ஏக்கராதாக குறைந்தபட்சம் தேவை சரி மட்டக்களப்பிலே எங்களுடைய நான் நேற்றைய தினம் கூட சொல்லியிருந்தேன் எங்களுடைய வடக்குகளிலே கிழக்கிலே மிக முக்கியமான பொருளாதாரம் மீன்பிடி விவசாயம் கால்நடை மீன்பிடியை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள் உங்களுடைய அமைச்சர்கள் கால்நடை மட்டும் மாவட்டத்தை உதாரணமாக எடுத்தால் கால்நடை வைத்திருக்கிறவர்களுக்கு நீதி இன்னும் இல்லை ஆனால் வவுனியா மாவட்டம் திருவண்ணாமலை மாவட்டம் முல்லைத்தீவு மாவட்டத்தை எடுத்தால் மகாவலி அதிகார சபையினுடைய இயல்வலையத்தின் கீழே அதிகளவான நிலங்களை வேறு பிரதேசங்களில் மாவட்டங்களில் இருந்து வருகை தருகிற்கு நிலங்களை வழங்கி இப்போ குடியேற்ற திட்டங்களாக உங்களுடைய அமைச்சின் கீழே நடக்குது நான் இன்று காலையிலையும் பார்த்தேன் எங்களுடைய வவுனியா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் சத்தியலிங்கமாக சுரேந்தர் கியூலையா என்ற ஒரு ப்ரொஜெக்டை நீங்கள் கொண்டு வந்து முழுக்க முழுக்க தமிழ் பேசும் மக்களுக்கு ஒரு ஒரு இனவாத அடிப்படையில் ஒரு அநீதி நடக்கின்றது உங்களுடைய அரசாங்கத்தின் காலத்திலேயும் இவ்வாறான விடயங்களை நாங்கள் அனுமதிக்க கூடாது இவ்வாறான விடயங்களினால் தான் ஒரு முப்பது வருட ஆயுத போராட்டம் இந்த மண்ணிலே நடந்தது இன்று மாவீரர்களாக வடகுகளுக்கு பூராகும் அவங்களுக்கு மக்கள் அஞ்சலி செலுத்த வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டதுக்கான காரணம் அவர்கள் கொல்லப்பட்டதுக்கான காரணம் எங்களுடைய நிலாவகரிப்பு இன்றும் இதே நிலாவகரிப்பு நடந்து கொண்டிருக்கின்றது எங்களுடைய இன்று பாருங்கள் கௌரவ அமைச்சர் அவர்களே எங்களுடைய பிரதேசங்களிலே இன்று வெள்ள அனர்த்தம் வந்து கொண்டிருக்கின்றது அரசாங்கம் ஒரு குண் ஆயத்தமாக இருந்திருக்க வேண்டும் இந்த வெள்ளம் மட்டக்களப்பு மாவட்டத்தை உதாரணமாக சொல்கின்றேன் மலையத்திலே இருந்து வரும் தண்ணி முழுவதும் எங்களுடைய அம்பாறை மட்டக்களப்பு இரண்டும் தான் கடலிலே போய் சேருவது எங்களுடைய மாவட்டங்களின் ஊடாக அப்ப மகாவே அதிகார சபையினூடாக இகல கொத்மலை என்று அழைக்கப்பட்ட பிரதேசத்திலே ஐந்துக்கு அதிகமான நீர் தாங்கிகள் நீர் டேங்க்ஸ் ஐந்துக்கு அதிகமானது செய்தால் மாத்திரம்தான் வார வெள்ளம் மழை தண்ணி அவசர அவசரமாக அந்த பிரதேசத்திலே இருந்து ஒரு தேங்கி நிற்கக்கூடிய இடம் இல்லாதபடினால அதிகளவான மழை வந்தால் அந்த தண்ணி அப்படியே எங்களுடைய கிழக்கு மண்ணூடாக கடலுக்கு போகும் அதே நேரத்தில் ஏற்கனவே கட்டப்பட்ட குள குளங்களினுடைய நீர்மட்டம் அதிகரித்தாலும் கூட ஒரு திட்டமிடல் இல்லாமல் அந்த நீர்மட்டம் அதிகரிக்கும் வரைக்கும் இருந்து திடீரென திறந்து விட்டதுடன் எங்களுடைய மாவட்டங்கள் வெள்ளத்திலே பாதிப்படையும் இப்போ நான் எங்களுடைய பாராளுமன்ற பாராளுமன்ற விவகாரங்களான குழு கூட்டத்துக்கு போனான் அங்கே பேசப்பட்டு விடேன் இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது ஆகக்குள்ள காலநிலை சரியான முறைக்கு வரும் என்று இருபத்தெட்டு இருபத்தொன்பதுக்கு பிறகுதான் மாவட்டத்துக்கு தாக்கமே வரும் என்றால் இன்று பெய்யும் மழை முழுதும் அந்த தண்ணி முழுதும் மற்றவர்களுக்கு வந்து சேர்த்து ரெண்டு மூணு நாள் ஆகும் அப்போ இந்த அரசாங்கத்திலே ஒரு முன்னாயத்தம் இப்ப இன்று காலையிலே ஜனாதிபதி வந்து கூட்டம் நடத்தி போறார் இந்த கூட்டம் ஒரு வாரத்துக்கு முதல் நடந்திருக்க வேணும் அனுபவம் இல்லாதவங்களுடைய மாவட்ட பிரதிநிதிகள் இருக்கிறார்கள் பேருக்கு அவர்கள் பொறுப்பை எடுத்து வைத்திருக்கிறார்கள் வெள்ளம் வரும் வரைக்கும் கொழும்புல இருப்பார்கள் வெள்ளம் வந்தா பிறகு மட்டக்கிழப்பு கோடி சென்றோ வடகிழக்கு கோடி சென்று இந்த அனர்த்த முகாத்துவம் சரியாக செய்ய முடியாது கௌரவ அமைச்சர் அவர்களே கடந்த வருடம் வெள்ளம் வந்த பொழுது பாராளுமன்ற தேர்தல் முடிந்த ஒரு சில நாட்களிலே நான் தனியாக சென்று என்னுடைய சொந்த வாகனங்களை வைத்து அனர்த்தத்திலே சிக்கு பட்டிருந்த மக்களை நாங்கள் தான் வெளியே எடுத்தோம் ஏனால் நாங்கள் அந்த நேரத்திலே குற்றம் சாட்டவில்லை என்றால் ஜனாதிபதி தேர்தலுக்கு பிறகு ஒன்றரை மாதம் பாராளுமன்ற தேர்தல் முடிந்த ஒரு அஞ்சாறு நாட்கள் நீங்கள் அனுபவம் கொஞ்சம் பெறுவது காலம் எடுக்கும் இன்று ஒரு வருடம் கடந்தும் இன்று அதே அதே நிலை நிலை ஜனாதிபதி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு மாவட்ட கூட்டங்களை நடத்தி முடிவெடுக்க சொல்லி கௌரவ அமைச்சர் அவர்களே கடந்த வருடம் வெள்ளம் வந்த பொழுது எங்களுடைய ஒரு சில மக்களுக்கு இரவு உணவு இல்லாமல் நான் நூடுல்ஸ் வாங்கி நான் அந்த நூடுல்ஸ் வாங்கி கொடுக்கும் பொழுதே சொன்னார்கள் மாவட்ட அந்த நேரத்தில் எங்களுடைய மாவட்ட தலைவராக இருந்தவர் திருவண்ணமலை பாராளுமன்ற உறுப்பினர் அருண் அவர்கள் வேண்டி கொடுங்க கட்சி அரசாங்கம் வழங்கும் என்று இன்று வரைக்கும் நூடுல்ஸ் வாங்கி கொடுத்த காசை தரவில்லை ஆனால் இருந்தாலும் எங்களுடைய மக்களுக்கு நாங்கள் இந்த வருஷம் நூடுல்ஸ் வாங்கி கொடுப்போம் நாங்கள் முடிந்தால் வெள்ளத்திலே பாதிக்கப்பட்டிருக்கிறவர்களுக்கு நாங்கள் எங்களால் செய்யக்கூடிய சகலதையும் செய்வோம் அரசாங்கம் செய்யாதென்று என்று எங்களுக்கு தெரியும் ஆனால் இதை உதாரணமாக சொல்றேன் நீங்கள் தயார் நிலையில் இதே போல தான் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இப்ப விவசாயிகள் இந்த விவசாய அமைச்சின் கீழே வரும் சுயத்து மாவுமார்தா பின்னாடி தேக்க காலையை தேங்க் யூ மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கிற விவசாயிகள் மிக முக்கியமாக இந்த வெள்ளத்தின் வெள்ளத்துக்குப் பிறகு பாதிப்படையே போகிறார்கள் இப்பொழுது இந்த வெள்ளம் வந்தால் கடுமையான வெள்ளம் வந்தால் நிச்சயமாக வெள்ளத்தால் பாதிப்பு வரும் ஆனால் மட்டக்களப்பு மாவட்டத்திலே கடந்த காலத்திலே இருந்த அதே முறை முறையை பின்பற்றுவீர்களாக இருந்தால் மட்டக்களவு மாவட்டத்துடைய விவசாயிகளுக்கு பாரிய ஒரு நட்டம் பெறும் இரண்டால் வளமையாக என்ன செய்யறது வளமையாக வெள்ளம் வந்தால் காப்புறுதியை சேர்ந்தவர்கள் மட்டக்களவுக்கு வருகை தருவார்கள் வசதியான ஒரு பிரதேசத்தை பார்ப்பார்கள் பார்த்து சொல்லுவார்கள் ஓகே இந்தளவு அளவு மட்டும் தான் பாதிப்படைந்திருக்கு மட்டக்களவு மாவட்டத்திலே பாதிப்படைந்த வயல் நிலங்களுக்கு இருபத்தஞ்சு வீதம் பாதிப்படைந்தால் எட்டாயிரம் அதுக்கு அடுத்த கட்ட அப்படி ஏதோ ஒரு தொகை ஒன்று சொல்லுவீங்கள் ஆனால் சில பிரதேசங்களிலே காப்புறுதி செய்கிறவன் உள்ளே போய் பார்க்கவே மாட்டார்கள் எவ்வளோ ஒரு நிலங்கள் பாதிப்படைந்திருக்கு ஒரு ஒரு ப்ளாங்கெட் பொனிஷியோண்டு எடுப்பார்கள் இதிலே விவசாயிகள் கடும் பாதிப்படைவார்கள் அந்த வகையிலேயே இந்த முறை வெள்ளம் வந்திருக்கின்றது நீங்கள் வெள்ளத்துக்கு தான் தயார் நிலையிலேயே இல்லை அனர்த்தம் நடந்திருக்கு அனர்த்தத்துக்கு தயார் நிலையிலேயே இல்லை ஆனால் குறைந்தபட்சம் இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்படுற விவசாயிகளுக்கு நஷ்டீடு வழங்குறதுக்காக தரும அந்துத்து மாபத்துமாய் காலை அவசான் வழங்குறதுக்கு வழங்குவதுக்காகவலும் நீங்கள் தயாரிலே இருக்க வேண்டும் என்றதை சொல்ல விரும்புகிறீங்க அதே போல தான் கௌரவ அமைச்சரவர்களே மட்டும் மாவட்டத்திலே மிக முக்கியமான நாலு குளங்கள் அவசான் கருணும் அந்த நாலு குளங்களையும் அதே நேரத்தில் அம்பாறை மாவட்டத்திலே ஒரு குளம் அம்பாறை மாவட்டத்திலே ஒரு குளம் என்றதையும் விட சேனாநாயக்க சமுத்திரத்திலே ரைட் பேங்கை நீங்கள் சரியாக முகாமியத்துவம் செய்தால் கஞ்சிக்குடி ஆறு பிரதேசத்திற்கு ரூபாஸ் குளம் இந்த ரூபாஸ் குலத்துக்கு அந்த விடாத தண்ணியை நீங்கள் அனுப்புவீங்களா இருந்தால் நாலாயிரத்தி ஐநூறுக்கு அதிகமான ஏக்கர் வயல் நிலங்களை இரண்டு செய்யக்கூடிய நிலை இருக்கும் இதை உங்களுடைய கவனத்தில் எடுக்க வேண்டும் அதே போலதான் குளம் மட்டக்களப்பு மாவட்டத்திலே இதுக்கான ஆய்வுகள் செய்து நாங்கள் வழங்கியிருக்கின்றோம் இந்த கண்டியனார் குளத்தை இந்த வருடத்துக்குள்ளே செய்து தந்தார் அதிகமான கு அதிகமான வயல் நிலங்களை நாங்கள் பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும் அடுத்தது தான் பனிச்சங்கணி குளம் இந்த மூன்று குளங்களையும் நீங்கள் பார்க்கணும் அதே தான் பிரெஞ்சு அரசாங்கத்தினுடைய ஒரு நிதியொதுக்களின் கீழே மட்டூர் மாவட்டத்துக்கு அருகே தந்து ஒரு பாரிய அவசரம் கருணும் பாரிய நீர்ப்பாசன திட்டம் ஒன்றும் பொருளாதார நெருக்கடியின் காரணமாக நிறுத்தப்பட்டது அந்த விடயத்தையும் நாங்கள் ஒரு உங்களுடைய எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் பேசி உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் தாங்கள் செய்வது போல படம் காட்டுவதற்காக அந்த முயற்சியை கையெழுத்தாளர் என்ன நடந்தது அந்த விடயத்திலேயும் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன் நன்றி